டைம் என்னம்மா?
Nine thirty.
சரிம்மா.
அப்பா, அம்மா நிக்கிறாங்கப்பா.
ஏய் வாடி வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு வாங்க மம்மி. அம்மா வாங்கம்மா, வீட்டுக்கு போலாம்.
யாருமா நீ? அம்மாவா? முதல்ல கைய விடு.
ஏய் சுதா வா வீட்டுக்கு போலாம்.
ஏய் கைய விடுமா. டேய் நீ யாருனே தெரியாதுங்கற, வாமா வீட்டுக்குங்கற.
வீட்டுக்கு போலாம் மம்மி, வா மம்மி.
ஏய் முதல்ல கைய விடு.
மம்மி
மம்மியா?
பாரு நடு ரோட்ல குழந்தை அழுதுடி, மரியாதையா வீட்டுக்கு போலாம் வா.
ஏய் இங்க பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஏமா யாருமா நீ?
ஸ்கூல்ல நிறைய ஹோம்வொர்க் கொடுத்துருக்காங்க மம்மி.
மம்மி கிம்மிங்கற.
சுதா சொன்னா கேளு, வா வீட்டுக்கு போலாம்.
அப்பா கூட சண்டை போடாதீங்க
போ தூர. ஏய்
ஏய் அழாத,
மம்மி.
யாரா நீ? ஏய் கைய விடு முதல்ல. இங்க பாரு, எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க.
நான் உனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கேனா? கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நீ தாண்டி என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
ஏய் இங்க பாரு, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
நான் பேசுறேனா? மரியாதையா வா வீட்டுக்கு போலாம்.
ஏமா தாலி கட்டின புருஷனை போய் வாடா போடான்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
இங்க பாருங்க, தாலி எல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இருங்க. நீங்க வேற.
அடி பாவி, தாலி கட்டி போட்டியா உன்ன?
நிறுத்துப்பா, பொம்பளை பிள்ளை போய் அடிக்கிற.
மம்மி
ஏமா கைய விடு, நீ யாருன்னு எனக்கு தெரியல.
மம்மி வா
ஏய் இவ்வளவு நாள் எங்கடி போயிருந்த?
ஏய் யாரா நீ?
மம்மி.
போடா தூர போடா.
ஏம்மா அந்த பையன் தான் இவ்வளவு கெஞ்சினான்ல, நீ தான் கூட போயாமா, குழந்தை வேற அழுகுது.
ஐயோ புரியாம பேசாதீங்க. இந்த குழந்தை யாரும் தெரியாது, இந்த ஆளு யாரும் தெரியாதுங்க.
சொன்னா கேள் சுதா, நடுரோட்ல வச்சு அசிங்கப்பட்டு இருக்க நீ, மரியாதையா வா போலாம்.
ஏய் இங்க பாரு, அப்புறம்
ஏமா குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நடுரோட்ல ஏமா சண்டை போடுறீங்க? வீட்டுக்கு போங்கம்மா.
ஏங்க இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
சுதா வா சுதா,
சத்தியமா நீ யாருன்னு எனக்கு
அம்மா
இங்க
தெரியாதுடா.
தாயே,
பாரு.
சார் தான் கூப்பிடுறாருல, குழந்தை வேற அழுகுது, கூட்டிட்டு போமா.
யோ நீ சுமாரியா?
ஏம்மா உனக்கு என்ன ஞாபகம் வருதியா? தலையில ஏதாவது அடிபட்டு இருக்கா? கூட்டு போமா.
ஏங்க இங்க என்ன நடக்குன்னே புரியாம பேசாதீங்க. இந்த குழந்தை யாரு தெரியாது, இந்த ஆளு யாரும் தெரியாதுங்க.
யோ
அம்மா ஏம்மா குடும்பம்னா ஆயிரம் இருக்குமா, இவ்வளோ பேர் சொல்கிறாங்கல்ல, போம்மா வீட்டுக்கு.
யோ உன் வேலையை பார்த்துட்டு போறியா? பா எச்சி பையா.
அம்மா ஐயா ஐயா.
ஏய் சுதா சொன்னா கேளு, மரியாதையா வா வீட்டுக்கு போலாம்.
ஏய் இங்க பாருடா.
சொன்னா கேளு வா.
ஏமா தம்பி தான் இவ்வளவு சொல்லுதேம்மா, போயம்மா வீட்டுக்கு.
ஏங்க தெரியாம பேசாதீங்க, இவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏமா கூப்பிடுறாங்கள, கிளம்புமா, போமா போமா சொல்றல்ல.
ஏமா சார் தான் கூப்பிடுறாருல, ஏறுமா வண்டியில
குழந்தை வர வச்சுட்டு நடுரோட்ல
சொல்றல்ல, போ போமா.
ஏறுமா.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்க
எதுவா இருந்தாலும் வீட்டுல
சார் கூட்டிட்டு போங்க சார்.
மாட்டீங்களா?
போய் பேசிக்க போ.
ஏறு ஏறுமா,
ஏங்க நான் சொல்றதை கேளுங்க, இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
போமா, உட்காருமா வண்டியில, சொன்ன கேளு.
கூட்டிட்டு போங்க
ஐயோ சொல்றதை கேளுங்க.
நல்ல பொண்ணா தெரியறல்ல, போ.
சார், கூட்டிட்டு போங்க.
நிறுத்துடா. டேய், ஏன் நடக்குதுங்க?
சித்தப்பா, நான் நல்லா நடிச்சல, எனக்கு சாக்லேட் வாங்கி தரியா?
என்னது சித்தப்பாவா? யாரா நீ? ஏன்டா இப்படி பண்ற?
<laughs> வெயிட் வெயிட், நீ தானே சுதா சொன்ன லவ் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி சொல்லணும்னு, அதான் நான் சொன்னேன்.
என்னது?
கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு.
மச்சான் வெயிட் பண்ணு, நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தன் போகிறான். ஃபஸ்ட்டு அவன் டீல் முடிட்டோம், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
யாரா அவன்?
நீங்களாவது இதை படிச்சுட்டு கிழிச்சு போடுங்க.
என்னடி படிக்காமே கிழிச்சு போட்ட?
அவனை பாத்தியா எவ்வளவு கேவலமா ப்ரப்போஸ் பண்ணான் பாத்தியா?
கேவலமாவா?
ஆமாண்டி, ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது ஏதாவது வித்தியாசமா ப்ரப்போஸ் பண்ணணும். அப்படி ப்ரப்போஸ் பண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
என்ன மச்சான் அப்படி பண்ணிட்டா? நாலு லெட்டர் கொடுத்தாலும் இப்படிதான் பண்ணுவாளோ?
டேய் இவ பரவாயில்லடா, உன் ஆள் பக்கத்தில் உட்காந்துருக்க பாரு, அந்த திமிரு பிடிச்சி மூஞ்சி, அந்த மூஞ்சி என் மூஞ்சியை பிடிக்கலன்னு சொல்லிட்டா மச்சி.
ஆமா.
என் மூஞ்சி என்ன அவ்வளோ கேவலமாக இருக்கு?
ஏய், நல்ல முள்ள இருக்கேன், என்னை வெறுப்பேத்தாத.
ஏய் நீ ஏதோ லவ்வை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்னு தான் நான் இந்த கெட்டப்பில் வந்திருக்கேன்லாம். சாரோட ரேஞ்சே வேறு தெரியுமா?
<laughs> கண்ணா, நாளைக்கு அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்ற மட்டும் பாரு.
ஆ கிழிச்ச. Any help?
உன் கெட்டப்பே வேற கண்ணா. இப்ப சொல்லு, நான் லவ் வித்தியாசமா ப்ரப்போஸ் பண்ணா இல்லையா?
அதுக்காக இப்படியா பண்றது? போச்சு, என் மானவ மரியாதை எல்லாம் போச்சு. ஏன்டா இப்படி பண்
எதுவும் போல.
Wait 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 wait, உன் மான மரியாதையெல்லாம் எங்கேயும் போகல. பஸ் ஸ்டாப்பில் இருந்தெல்லாம் டோட்டல் இவங்க ஃபேமிலி தான். அங்கே நீ பார்த்ததெல்லாம் இவனோட அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, தம்பி, அண்ணன் குழந்தைங்க எல்லாம் இவன் காதலுக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்க.
உன்ன
ஏய், I love you.
போடா.
ஏய் ஏய்.